வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு வகுப்பில் மாணவ மாணவிகளின் விகிதம் 4:5, மாணவர்களின் எண்ணிக்கை 20 எனில் மாணவிகளின் எண்ணிக்கை அப்படின்னு 2018 குரூப் 2 எக்ஸாம்ல 136வது கேள்வியா கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல கிட்டத்தட்ட ஒரு 4 கேள்விகள் இருக்கு. நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த கேள்விகள் எல்லாத்தையும் ஷார்ட்கட்ல சொல்லி கொடுக்க போறேன். இதுக்கப்புறம் எப்படி கேட்டாலும் இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டீங்கன்னா இந்த மாடலை எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ற மாதிரி சிம்பிளான ஷார்ட்கட்ல தான் சொல்லி கொடுக்க போறேன். இன்னைக்கான கேள்வியை ஆன்லைன் டெஸ்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னு இருக்கும். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்பதான் கொஷின் வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். 21வது கேள்வி பாருங்க. ஆல்ரெடி 20 கேள்வி நடத்தியாச்சு. 1:2 என்ற விகிதத்தில் 63 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டு துண்டை இரண்டாக பிரித்தால் கோட்டு துண்டுகளின் நீளத்தை காண்க, நீளங்களை காண்க. 6th new புக்கில் கேட்டிருக்காங்க. அதாவது 63 சென்டிமீட்டருக்கு ஒரு துணி இருக்குதுங்க. அதை 1:2ன்ற ரேஷியோவில் கட் பண்ண போகிறேன். அப்படி கட் பண்ணால் ஒரு ரேஷியோக்கு எவ்வளோ சென்டிமீட்டர் கிடைக்கும், ரெண்டு ரேஷியோக்கு எவ்வளோ சென்டிமீட்டர் கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு நான் சொல்கிற மாதிரி போடுங்களேன், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் என்ன பண்ணுறேன், 63 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேன். இந்த 63 சென்டிமீட்டர்ன்றதை நான் கேக்காக வச்சுக்கிறேன். 63 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேன். அதை ஏவுக்கு ஒரு பீஸும், இதில் ஏபிலாம் இல்லை, நானாக மென்ஷன் பண்ணிக்கிறேன் மனசில். ஏவுக்கு ஒரு பீஸும் பிக்கு 2 பீஸும் வெட்டி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? 63 ரூபா கேட்க ஏக்கு ஒரு பீஸ் வெட்டி கொடுத்துட்றேன், பிக்கு 2 பீஸ் வெட்டி கொடுத்துட்றேன், சாப்பிட சொல்லிட்டு விட்டுறேன். சரிங்களா? இப்படின்னா இப்போ ஏ கிட்ட இருக்கிற ஒரு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட 2 பீஸ் இருக்குல்ல, அது எவ்வளோ? இதாங்க கேள்வி. புரியுதுங்களா? புரியுது. இப்போ எனக்கு வந்து ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கிட்டா ஏ கிட்ட ஒரு பீஸ் இருக்கு, அப்படியே போட்டுருவேன். பி கிட்ட 2 பீஸ் இருக்கு, அந்த ஒரு பீஸோட ரேட்டு பெருக்குவேன், முடிஞ்சிடுச்சு. கரெக்டா? இப்போ எப்படி சார் ஒரு பீஸ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டா, இப்போ மொத்த ரேட் 63 ரூபாய், அதில் மொத்த பீஸை வகுத்துங்க. மொத்த பீஸ் எவ்வளோ? ஏ கிட்ட ஒரு பீஸு, பி கிட்ட 2 பீஸு, அப்போ மொத்தம் 3 பீஸ். கரெக்டாக புரியுதுங்களா? மொத்த அமௌண்ட்டை மேலே வச்சுக்கிறேன், மொத்த பீஸை கீழே வச்சு சுருகிறேன். வரக்கூடிய விடை ஒரு பீஸோட ரேட். அவ்வளோதாங்க. இவ்வளோதான் ஒரு பீஸை கண்டுபிடிக்கிறதுக்கு. 1 3 3, 2 3 6, 1 3 3, 21 ரூபா. ஒரு பீஸ் 21 ரூபான்னா ஏ கிட்ட 20 ஒரு பீஸ் தான் இருக்கு, அப்போ 21 ரூபா. பி கிட்ட 2 பீஸ் இருக்கு, 21 21 கூட்டினா 21 21 42 ரூபா. ஸோ 21 சென்டிமீட்டர் 42 சென்டிமீட்டர், ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு. அவ்வளோதாங்க, ஒன்றுமே இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிள். தெளிவாக புரியுதுங்களா? கொஞ்சம் புரியல சார், வாங்க அடுத்த கணக்கு பார்த்தா தெரியும். 22வது கேள்வியை பாருங்களேன். ஒரு வினாடி வினா போட்டியில எக்ஸ் மற்றும் ஒய் வழங்கிய சரியான விடைகளின் எண்ணிக்கையின் விகிதம் 10:11.
அப்போட்டியில் அவர்கள் மொத்தம் 84 புள்ளிகள் பெற்றார்கள் எனில் ஒய் பெற்ற புள்ளிகள் எத்தனை அப்படின்னு 7/2/2024 லேட்டஸ்ட் கொஷின் பேப்பராக கேட்டிருக்காங்க. இப்போ நீங்களே பாருங்களேன், இதில் வந்து ஒய் தான் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம மெத்தடில் வந்து ஒரே நேரத்தில் எக்ஸும் ஒய்யுமே கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த மெத்தட் பெஸ்ட்டு தான். என்னன்னா இப்போ பாருங்கள், இந்த கேள்வி உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? நான் ஜஸ்ட்டு என்ன பண்ணுறேன், மொத்தம் 84 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேன். அதை நான் என்ன பண்ணுறேன், எக்ஸுக்கு கொஷின் எக்ஸ் கொடுத்துருக்கேன், அதனால் வச்சுருக்கேன். எக்ஸுக்கு 10 பீஸும் ஒய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 11 பீஸும் வெட்டி கொடுத்துட்றேன். அப்படின்னா எக்ஸ் கிட்ட இருக்கிற 10 பீஸ் எவ்வளோ, ஒய் கிட்ட இருக்கிற 11 பீஸ் எவ்வளோ, இதாங்க கேள்வி. கரெக்டா புரியுதுங்களா? புரியுது. இப்போ எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கிட்டா எக்ஸ் கிட்ட இருக்கிற 10 பீஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன், ஒய் கிட்ட இருக்கிற 11 பீஸ் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். அப்போ எனக்கு ஒரு பீஸ் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்த பீஸு 84, அதில் அதாவது மொத்தம் கேக்கோட விலை 84 ரூபாய், அதில் மொத்த பீஸை வகுத்துடணும். மொத்த பீஸ் எவ்வளோ? எக்ஸ் கிட்ட 10, ஒய் கிட்ட 11, கூட்டினா 21 பீஸு. அந்த 21 வகுத்துறேன். இப்படி சுருக்கி வரக்கூடிய விடை ஒரு பீஸோட ரேட்டுங்க. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். அப்போ இதில் என்ன பண்ணுறேன், 21 இருக்குது இல்லையா? அப்போ நம்ம எதால் அடிக்கலாம், 3 பல்ல அடிக்கலாம். இங்கே பாருங்கள், 1 3 3, 2 3 6, 3 3 9 வருது. அதனால் அப்படியே 2 3 6, மீதி 2 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. பக்கத்தில் போட்டால் 2 3 6, 3 3 9, 4 3 12, 5 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 24 அப்படின்னு வந்துடும். 24. இங்கே பாருங்க, இங்கே 21 இருக்கு, 7 3 21. ஓகேவா? அடிச்சுட்டு புரியுதா? புரியுது. அடுத்தது இங்கே பாருங்க, ஓர் 7 7, 7 14, 14 28. அப்போது 4 டைம். கரெக்டா? கரெக்ட். அப்போ எனக்கு ஒரு பீஸ் 4 ரூபா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பீஸ் 4 ரூபான்னா ஏ கிட்ட 10 பீஸ் இருக்குங்க. 10ஓட 4 பெருக்குங்க, 10ஓட 4 பெருக்குன்னா 40 ரூபா. ஒய் கிட்ட 11 பீஸ் இருக்கு. ஒரு பீஸ் 4 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ 4 கூட 11 பெருக்குன்னா 44 ரூபா. அப்போ எக்ஸ் கிட்ட இருக்கிறது 40 ரூபாய்க்கும் ஒய் கிட்ட இருக்கிறது 44 ரூபாய்க்கும் இருக்குது. இப்போ கேள்வி ஒய் தான் கேட்டிருக்காங்க. கரெக்டா? ஒய்னா அப்போ 44, ஆப்ஷன் பி தான் சரியான. கேர்ஃபுல்லாக போடுங்க. இந்த மாதிரி ஒருத்தர் மட்டும் கேட்டால் தெளிவாக போடுங்க. ஏன்னா இப்போ எக்ஸ் கிட்ட 40 இருக்குது, இங்கே பாருங்க 40ம் ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? அப்போ எக்ஸ் கேட்டால் 40, ஒய் கேட்டால் 44, ரெண்டுமே கேட்டால் பிரச்சனையே இல்லை. சரியா? இப்போ தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. டக்கு டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சிடலாங்க. அடுத்ததாக உங்களுக்கு ஒரு ஹோம் ஒர்க் கொடுக்குறேன். 8th 6th எல்லாமே 6th book தான். 6th new புக்லேயும் 13/1/2021 TNPSC கேட்டிருக்காங்க. ரூபாய் 1600 ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு 3:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நீங்க பாருங்க, ஒரு கேக்கோட விலை 1600 ரூபாய். அதை நான் என்ன பண்றேன், ஏவுக்கு 3 பீஸ் வெட்டி தரேன், பிக்கு 5 பீஸ் வெட்டி தரேன். இப்போ எனக்கு ஒரு ஏ கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற 5 பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போறேன். அப்படின்னா எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த 1600 மொத்த பீஸு 5ஐயும் 3 கூட்டினா 8, 8ஆல் வகுத்துருங்க. 8ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும், அதுதான் ஒரு பீஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டெப்பு புரியும்னு நினைக்கிறேன். அப்படியே மனசுலேயே போடலாம். ஆப்ஷன் ஏ 480, பி 800, சி 1000, டி வந்து 200 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க பி கேட்டதால கேர்ஃபுல்லாக போடுங்க, மறக்காமல் ஆன்சர் போட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக 24வது கேள்வி. ஒரு குடும்பத்தின் செலவு மற்றும் சேமிப்புகளின் விகிதம் 5:3. செலவு 3500 எனில் சேமிப்பு எவ்வளோ? 24/4/2022 TNPSCல கேட்டிருக்காங்க. இதுவும் 6th புக்கில் மாடல் இருக்குதுங்க, சரிங்களா? புது புக்லேயே. அதாவது இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி நான் ஒரு 2 கணக்கு நான் எடுத்துட்டேன், ஒரு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டு, கேக்கோட மொத்த அமௌண்ட்டு கொடுத்துட்ருப்பாங்க. ஏவுக்கு பிக்குன்னு தனித்தனியாக பங்க பீஸ் இருக்கும். அது ஏ கிட்ட எத்தனை பீஸ் இருக்குது, பி கிட்ட எத்தனை பீஸ் இருக்குன்னு நம்ம கணக்கு பண்ணணும். கரெக்டா? கரெக்ட். ஆனால் இந்த கணக்கில் பாருங்களேன், செலவுன்னு ஒருத்தர் இருக்கான், நம்ம எழுதிக்கலாமா? செலவுன்னு ஒருத்தர் இருக்காரு, சேமிப்புன்னு ஒருத்தர் இருக்காரு, சரிங்களா? செலவு கிட்ட வந்து நான் 5 பீஸ் கேக்கு வெட்டி தரேன், சேமிப்பு கிட்ட 3 பீஸ் வெட்டி தரேன், ஓகேவா? ஓகே. எவ்வளோக்கு வாங்குறேன் அது தெரியாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ செலவு இருக்கான்ல, செலவு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் இருக்குல்ல, அதோட ரேட்டு 3500 ரூபாவா, ஓகேவா? அதாவது செலவு கிட்ட 5 பீஸ் கேக் இருக்கு, அந்த 5 பீஸ் கேக்கோட விலை 3500. அதுதான் அவங்க சொல்றாங்க, நல்லா உள்வாங்குங்க. இங்க பாருங்க, சேமிப்பு விகிதம் 5:3, செலவு 3500 எனில் சேமிப்பு எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ செலவு கிட்ட இருக்கிற 5 பீஸ் 3500 ரூபான்னா சேமிப்பு கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோ? இதாங்க கேள்வி. இப்போ எனக்கு ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஆன்சர் போட்டுடலாம். கரெக்டா? ஒரு பீஸ் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா நீங்களே பாருங்களேன், 3500ன்றது 5 பீஸ், கரெக்டாக? அது வருங்க, 5 பீஸ்ன்றது 3500 கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இந்த 3500ல் 5ஆல் எத்தனை பீஸ் இருக்கோ அதால் வகுத்துட்டா ஒரு பீஸ் கிடச்சிடலாம். இவ்வளோதான், இதான் மெத்தேடு, சரிங்களா? அப்போ ஓரஞ்சு 5, 7 5 35, 700 ரூபா. அப்போ ஒரு பீஸ் 700 ரூபான்னா சேமிப்பு கிட்ட 3 பீஸ் இருக்குது, 3 7 21. ஸோ அந்த 2 0 போட்டால் 2100. ஆப்ஷன் பாருங்க, 2100 பி தான் சரியான விடை. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுதுங்களா என்ன சொல்கிறாங்கன்னு? இந்த மாதிரி மாற்றியும் கேட்பாங்க, கேர்ஃபுல்லாக போடுங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலவு கொடுத்தது 3500ன்றதால செலவுக்கிட்ட 5 பீஸ் இருக்குது, அதனால 5 வகுக்கிறேன். சரிங்களா? இப்போ இதே போன கணக்கு பாருங்களேன், இந்த கணக்கே கூட பாருங்க. இப்போ இதில் என்ன 1500 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறேன், அது ஏவுக்கு பிக்கு பிரித்து கொடுக்குறேன். எப்படி பிரித்து கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா 3:5ன்ற ரேஷியோவில் பிரித்து கொடுக்குறேன் அப்படின்னு அவன் மொத்த அமௌண்ட்டு கொடுத்துட்டான், எவ்வளோ பிரித்து கொடுக்குறேன்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது நார்மல். ஆனால் இந்த டைப் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஏரியா, இப்போ செலவு மட்டும் 3500ன்னு சொல்லியிருக்கும் போது சேமிக்க கேட்குறாங்க. ஸோ அதுவும் இதே மெத்தட்லேயே போடுங்க, கேர்ஃபுல்லாக போடுங்க. தெளிவாக புரியுதுங்களா கொஷினு? ரைட்டுங்க. அடுத்தது எங்கே பாருங்களேன், 2019 TNPSCல கேட்டிருக்கான். 25வது கேள்வி, ஒரு வகுப்பில் உள்ள மாணவ மாணவிகளின் விகிதம் 5:6, மாணவர்களின் எண்ணிக்கை 30 எனில் மாணவிகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மெத்தேடு குரூப் 2லையும் கேட்டிருப்பாங்க. என்னன்னா ஒரு கிளாஸில் பாய்ஸு கேர்ள்ஸுன்னு இருக்காங்க. பாய்ஸ் கிட்ட வந்து 5 பீஸ் கேக் வெட்டி தரேன், கேர்ள்ஸ் கிட்ட வந்து 6 பீஸ் கேக்கு வெட்டி கொடுத்துட்றேன். சரிங்களா? இதில் மொத்தமாக நான் எவ்வளோக்கு வாங்குறேன்னு கேட்டால் 30 ரூபாய்க்கு ஒரு கேக்கு வாங்குறேன், அவங்க தான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. அப்போது நல்லா கவனிங்க, ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது, அதில் 30 பேர் இருக்காங்க. அதில் பாய்ஸ் வந்து 5 பங்கும் கேர்ள்ஸ் 6 பங்கு இருக்காங்க. அப்படின்னா கேர்ள்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, இதான் கேள்வி. இப்போ நம்ம மெத்தடில் போனோம்னா நான் ஒரு 30 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேன், அதை பாய்ஸ் கிட்ட 5 பீஸ் கேக் வெட்டி கொடுத்துட்றேன், கேர்ள்ஸ் கிட்ட 6 பீஸ் கேக் வெட்டி கொடுத்துட்றேன். அப்படின்னா இப்போ பாய்ஸ் கிட்ட இருக்கிற 5 பீஸ் எவ்வளோ, கேர்ள்ஸ் கிட்ட இருக்கிற 6 பீஸ் எவ்வளோ, ரெண்டுமே கண்டுபிடிக்கலாம். அப்புறம் இவன் கொஸ்டின் என்ன கேட்குறாங்களோ அதை டிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தா நல்லா கவனிச்சிங்கன்னா மொத்தம் 30 ரூபாய்க்கு கேக் வாங்கிக்கிறேன் மொத்தம். சரிங்களா? மொத்த பீஸால் வகுத்துடணும். மொத்த பீஸ் எவ்வளோ? 5 6 கூட்டுங்க. 5 6ஐயும் கூட்டினா நமக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டால் 5 6 தானுங்க. 1 செகண்ட் பார்த்துருவோம். கரெக்டாக இருக்குதா? 5 6 தான் கரெக்டு. ஸோ வெரி 5 6 தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கேள்வியில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இங்கே பாருங்களேன், நான் மாற்றி சொல்லிட்டேன் தவறா. அதாவது இங்கே மாணவர்களின் எண்ணிக்கை, ஸோ ஆண்கள் 30 பேர் இருக்கான், பெண்கள் எத்தனை, அதான் கேள்வி. நம்ம மாற்றி கிளாஸ் ரூமில் 30ன்னு சொல்லிட்டேன், சாரி. கொஷின் நான் அப்புறம் மறுபடியும் படிக்கும் போது தான் தெரியுது. அதாவது ஒரு வகுப்பு இருக்குது, அதில் வந்து ஆண்கள் 5 பீஸ் கேக் வச்சுருக்காங்க, பெண்கள் 6 பீஸ் கேக் வச்சுருக்காங்க. அதில் ஆண்களோட எண்ணிக்கை 30, அப்போ பெண்களோட எண்ணிக்கை எவ்வளோ, இதாங்க கேள்வி. கரெக்டாக கேள்வி கரெக்டா? சரி. அப்போது 30 பேர் 30 பீஸுன்ற, அதாவது 30 ரூபான்றது 5 பீஸுங்க. கரெக்டாக? ஏன்னா பாய்ஸ் வந்து 30 பேர், பாய்ஸ் கிட்ட எத்தனை பீஸ் இருக்குது? 5 பீஸ் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அந்த 30 ரூபாயில் 5 வகுத்துட்டா ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணுறேன், ஓரஞ்சு 5 6 5 30. அப்போ ஒரு பீஸ் 6 ரூபான்னா கேர்ள்ஸ் கிட்ட 6 பீஸ் இருக்குது. அப்போ 6 6 36 ரூபா. அப்போ 36 ஆப்ஷன் ஏதான் சரியானது. அவ்வளோதான். ஒரு வினாடியில் போகிறது கொஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? அடுத்த கேள்விங்க. அடுத்தது வந்து இது உங்களுக்கு ஓமா இருக்குது. சரிங்களா?
இங்கே பாருங்களேன், 26வது கேள்வி. ஒரு வகுப்பில் மாணவர்கள் மாணவிகளின் விகிதம் 4:5, மாணவர்களின் எண்ணிக்கை 20 எனில் மாணவிகளின் எண்ணிக்கை 2018 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்போ மாணவர்கிட்ட 4 பீஸ் கேக் இருக்குது, அதாவது ஆண்கள் கிட்ட, பெண்கள் கிட்ட 5 பீஸ் கேக் இருக்குது. இதில் ஆண்கள் 20 பேர் இருக்காங்க, பெண்கள் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நான் சொன்ன மெத்தடில் போட்டால் ஆன்சர் பர்ஃபெக்டாகவே வந்துடும். ஆப்ஷன் ஏ 15, பி 20, சி 25, டி 26. மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. 2 கொஸ்டின் சொல்லியிருக்கேன், அவ்வளோதாங்க போதும். இந்த மாடலில் இது வரைக்கும் பார்த்தாவே அதிகம். புக்லேயே வந்து ஒரு 3 கொஸ்டின் நடத்தியாச்சு, குரூப் 2 கொஸ்டின்ஸும் நடத்தியாச்சு. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.